வணக்கம், என் பேர் ஜனார்தனன்.
சார். சார், நீங்கள் இந்த வா நண்பால எத்தனை இயராக இருக்கீங்க?
ஆரம்பிச்சே மொத்தம் மூணு வருஷம் ஆகுது, ரெண்டரை ரெண்டே முக்கால் வருஷம் ஆகுது. இப்போ இது வந்து ஒரு நண்பர்களால் சும்மா வீக்கெண்ட்ஸில் எப்பயும் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி வார கடைசிகளில் இருக்க நண்பர்கள் கிரிக்கெட் விளாட்றது, சினிமா போகிறது அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்க நண்பர்கள்னால திடீர்னு ஒரு தடவை ஏதாவது நம்ம madurai madurai க்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்த ஒரு இதனால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சின்ன இயக்கம், NGO இயக்கம். எல்லாமே நண்பர்கள் தான். ஒவ்வொரு நண்பரோட நண்பர், நண்பரோட நண்பர் அப்படியே வர்றது. முகநூல் இருக்கு இல்லையா, ஸோ சோஷியல் மீடியா வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாச்சு ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நாங்கள் எடுத்ததே வந்து வா நண்பா தோள் கொடு அப்படின்றது வந்து எல்லாருமே we are friends here அப்படின்றது மாதிரி.
அப்படியா சார்? அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த வா நண்பா அப்படின்றது ஒன்லி ஃப்ரெண்ட்லியாக தான் எல்லாருமே இருக்கீங்க. இதில் யார் எந்த பொசிஷனில் ஹெட்டு அது கீழே உள்ளவங்க இந்த மாதிரி இல்லை?
இல்லை இல்லை மு முதல்ல முயற்சி எடுத்து ஆரம்பித்த நண்பர்கள் வந்து இப்போ வந்து எங்களோட ஆர்கனைசேஷனுக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக வந்து இருக்காங்க. ரஹ்மான்றவர் வந்து எங்களோட வா நண்பாவோட தலைவர், சரவணன்றவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கார், காளிமுத்து, சுந்தர் அப்படின்றவங்கெல்லாம் வந்து இன்னும் பிற பொறுப்பில் இருக்காங்க. பட் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி இருந்திருந்தா கூட வந்து இங்கே எல்லாருமே வந்து நண்பர்கள் தான், எல்லாருமே ஈக்குவலாக முக்கியமானவர்கள் தான், அந்த மாதிரி தான். இப் சொல்லுங்க.
இல்லை சார், இப்போ Facebook இல் மட்டும் தான் இந்த மாதிரி நீங்கள் பீப்புளெலாம் கலெக்ட் பண்ணுறீங்களா, இல்லை வேறு இந்த வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி?
இல்லை, வாட்ஸ்அப்பில் இன்ஃபேக்ட் எங்களோட கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் மூலமாக தான் நடக்குது. வாட்ஸ்அப் எஸ்எம்எஸ் மூலமாக நடக்குது. Facebook இல் எங்களோட பேஜை லைக் பண்ண சொல்லி சொல்லியிருக்கோம். ஆக்டிவாக கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில காலையில் மட்டும் ஒரு ஏழரை மணிக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகும். அதுக்கு முன்னாடியே இந்த பொறுப்பில் இருக்க நண்பர்கள்லாம் போய் எந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட குறிக்கோள்ன்றது பார்த்தீங்கன்னா madurai க்கு பசுமை, தூய்மை, விழிப்புணர்வு, இந்த மூணு தான். அதை அதை ஒட்டி எங்க நாங்கள் ஒரு ஈவெண்ட் செலக்ட் பண்ணுவோம். ஏதாவது ஒரு ஏரியா வந்து ரொம்ப முள்ளாக இருக்குது, ரொம்ப பிளாஸ்டிக் குப்பைகளாக இருக்குது, இல்லை மரங்கள் இல்லை குடியிருப்பு பகுதியில் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அங்கே வந்து ஒரு ஏரியா வந்து செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ச அந்த ஏரியாவுக்கு போய் எல்லாரும் யார் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து இந்த வாரம் இந்த ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஸ்டே ஃப்ரைடே போல் வந்து மெசேஜ் அனுப்புவோம். மெசேஜ் மெசேஜ் அனுப்பிச்சது மாதிரி அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு குழு இருக்கும். குழு ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு தலைவர் இருக்கார். ஸோ அந்த மாதிரி அந்த தலைவர் வந்து அவங்க குழுவில் இருக்கவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுவார். கம்யூனிகேட் பண்ண கம்யூனிகேஷன் படி வந்து அப்படியே எல்லாரும் அசம்பிள் ஆகும்.
ஸோ இப்போ இந்த ஹெட் அப்படின்னு சொல்கிறீங்க வந்து அதாவது கம்யூனிகேட் பண்ண மட்டும் தான் அந்த ஹெட் இருக்கீங்க ஒவ்வொரு குரூப்புக்கும்.
இல்லை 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 கம்யூனிகேட் பண்ணுறது மட்டும் இல்லை, ஈவெண்ட் செலெக்ஷன்ல இருந்து மொபிலைஸ் பண்ணுறதுல இருந்து இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவிட்டிக்கு வந்து எங்களுக்கு வந்து ஜேகே ஃபென்னர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட இதில் இருந்து கம்மி அவங்களோட கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக வந்து இதில் வந்து எங்களோட வந்து ஃபினான்ஷியலாகவும் இதுக்காகவும் அசிஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்களெல்லாம் பார்க்குறது, எங்களை பற்றி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து எங்களோட பொறுப்பால் பொறுப்பில் இருக்காங்க இல்லையா, ரஹ்மான், சரவணன், இவங்க எல்லாருமே சேர்ந்து காலி எல்லாரும் போய் தான் பண்ணுறோம். ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு இது பண்ணுறோம். அது எல்லாமே அவங்க தான் எடுத்துக்கிறாங்க.
சார் Facebookல இருந்து உங்கள் பேஜ் இருக்குன்னு சொன்னீங்களா, உங்கள் பேஜோட ஃபுல் நேம் என்ன சார்?
வா நண்பா madurai அப்படின்னு சொல்லி நீங்கள் தமிழில் டைப் பண்ணணும். பண்ணீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். லைக் பண்ணீங்கன்னா வந்து ஒவ்வொரு வாரமும் என்ன ஈவெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி இன்ஃபர்மேஷன் வரும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அங்கே என்ன நட நடந்திருக்கு, எப்படி அதை டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் வந்து நாங்கள் சொல்கிறோம்.
சுந்தர்.
சார் நீங்கள் இந்த வா நண்பால என்ன ஒரு பொசிஷன் இருக்கீங்க?
நான் வான்போட பொருளாளராக இருக்கேன்.
பொருளாளர் அப்படின்னா நீங்கள் இந்த இயக்கத்தில் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது சார், நாங்கள் ஒரு நாலு நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்த இயக்கம். நாலு பேர் இன்றைக்கி வந்து நானூறு பேராக மாறி இருக்கோம். இந்த இதோட பிரசிடெண்ட் வந்து ரகுமான் அப்படிங்கிறவர், செக்ரட்டரி வந்து சரவணன், துணைத் தலைவர் வந்து காளிங்கிறவர். ஸோ இதெல்லாமே நாங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக ஒரு போஸ்டிங் ஒன்று இருக்கணும், சங்கம்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணுங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட்டுக்காக தான் இந்த விஷயங்களே பண்ணுறோம். மற்றபடி இங்கே உள்ள ஒவ்வொருத்தரும் லீடர்ஸ் தான், ஒவ்வொருத்தருமே ஆக்டிவ் மெம்பர்ஸ், எல்லாருமே இதோட தலைவர்கள் தான். இறங்கி களத்தில் வேலை செய்ய எல்லாமே தலைவர்கள் தான். நம்மளோட மெயின் ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே, வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு சண்டேவுமே வந்து morning time seven thirty to ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் ஒன் வரைக்குமே cleaning and clean and green Madurai தான் எங்கள் concept. Cleaning and planting trees. ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்த செலக்ட் பண்ணி அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து தண்ணி ஊற்றக்கூடிய ஆள்கள் இருக்கும் பட்சத்தில் ட்ரீ கார்டோட வந்து மரங்கள் வச்சுருவோம். குடியிருப்பு பகுதிகளில், கார்பரேஷன் ஸ்கூல்ஸில் அந்த மாதிரி விஷயங்களை. ப்ளஸ் சில மரம் வைக்க முடியாத இடங்கள்ல க்ளீன் பண்ணி பண்ணாலும் க்ளீன் பண்ணிடுவோம். இது வந்து வாரம் வாரம் நடக்கும். இது போக வந்து அவேர்னஸ். ஸோ எல்லா விஷயத்துலையுமே அவேர்னஸ், டெங்கு, எக்ஸ் சரி அந்த எமர்ஜென்சி டைமில் ஏதாவது அவேர்னஸ் கொடுக்கணுன்னாலும் நாங்கள் கொடுக்குறோம். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு சிலைகளை திறந்து வச்சாங்க, தமிழ் அறிஞர்கள் சிலை. அது எல்லாமே கொஞ்சம் கவனிப்பு இல்லாமல் இருந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி அஞ்சாம் தேதி தான் அதை திறந்து வச்சாங்க. ஸோ அதே நாளில் தொடர்ந்து ரெண்டு வருஷமாக அந்த சிலைகளை பராமரித்து அவங்க சம்மந்தமான போர்ட்ஸ், அவங்க யார், அவங்க என்ன மாதிரி நூல்கள்லாம் ஏற்றிருக்காங்க, அவங்க தமிழுக்கு என்ன தொண்டு செஞ்சுருக்காங்க, இது சம்மந்தமான போர்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்கோம். அடுத்த போலியோ. ஸோ இப்போ இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கண்ட்ரி போலியோ ஃப்ரீ கண்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ அதுவும் கடந்த ரெண்டு வருஷமாக வந்து சிட்டம்பட்டி டோல்கேட்டில் நண்பர்கள் ஒரு எண்பதுலேருந்து நூறு நண்பர்கள் சேர்ந்து காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கண்டினியூஸாக வந்து போலியோ ட்ராப்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு குழந்தைங்களுக்கு போகிற பஸ்ஸு கார் அதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணி டோலில் ஸ்டாப் பண்ணி எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல முறையில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் போலியோ ட்ராப்ஸ் கொடுத்தோம். Plus road safety awareness program அந்த மாதிரி உள்ள அந்த events, blood camp blood camp பண்ணுறோம். அது இப்போ லாஸ்ட் இயர் வந்து சென்னை கடலூர் ஃப்ளட் வந்துச்சு இல்லைங்களா, அது வந்து madurai மக்கள் வந்து எவ்வளோ அன்பானவங்கிறத அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கிறது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு டாடா ஏஸ் மட்டும் கிடச்சா போதும், அதை கொண்டு போய் நம்ம சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது ரெண்டு கண்டெய்னர் ஃபுல்லாக வந்து பொருட்கள் வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. அதை போய் முன்னாடியே ஒரு டீம் உள்ளே போய் சர்வே பண்ணி எந்த இடத்துக்கு போய் சேரல, எல்லாம் சிட்டிக்குள்ளேயே கொடுத்துறாங்க. ஸோ டீப்பாக எங்கேயும் போய் சேரல. கடலூரும் பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் மெயின்லேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ டீப்பாக கிராமம் கிராமம் பேர் இன்னொன்று
சாத்தமாம்பட்டு சாத்தமாம்பட்டுன்னு ஒரு கிராமம், அது பக்கத்தில் இருந்த இன்னொரு கிராமங்களில் கொடுத்தோம். ரெண்டுமே பண்ருட்டிக்கும் கடலூருக்கும் நடுவில் இருந்தது. அந்த கிராமத்துக்கு போய் ரீச் பண்ணி அங்கேருந்து வந்து அந்த கிராம மக்களோட ஒத்துழைப்போட ஃபுல்லாகவே அந்த இதை வந்து ஃப்ளட் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்.
ஓகே சார், உங்களுக்கு இந்த வா நண்பா அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, இன்ட்ரெஸ்ட் எப்படி இருந்துச்சு?
இது நாங்கள் க்ரியேட் பண்ணது ஒரு நாலு நண்பர்கள், நானும் ஒரு நண்பர், நாலு நண்பரில் ஒரு பத்து நண்பர்கள் சேர்ந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். மொதல் ஈவெண்ட் என்ன நினச்சுன்னா ஒரு இருபது பேர் வந்தாங்கன்னா போதும், சும்மா போய் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான். ஆனால் மொதல் ஈவெண்ட்டில் வந்து எண்பது பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு அவ்வளோ நண்பர்கள் இருந்தாங்க, அவ்வளோ பேர் எல்லாருமே ஒரு பிளாட்ஃபார்ம் தான், எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ மொதல் வாரம் அந்த எண்பது பேருமே இதோட நிறுவனர்கள் தான், இதோட டீம் லீடர்ஸ் தான், இதோட உறுப்பினர் எல்லாமே ஈக்குவல் தான் இந்த இதில் பொறுத்த. இப்போ வந்து நானூறு பேர் இருக்காங்க. ஒரு எமர்ஜென்சி ஈவெண்ட்டு எப்படின்னா போலியோ ட்ராப்ஸ்க்கு வந்து கண்டினியூஸாக ஆக்டிவாக இருக்கணும். மார்னிங் செவன் டு ஃபைவ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணணும். ஸோ அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பத்து டீம் லீடர்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த பத்து டீ டீம் லீடருக்குள்ள இருபது பேர் முப்பது பேர்னு இருப்பாங்க. ஸோ நாங்கள் டீம் லீடர்ஸை கன்வே பண்ணிட்டோம்னா அவங்க வந்து அவங்க குரூப் மெம்பர்ஸை சொல்லிடுவாங்க. ஸோ முக்கியமான ஈவெண்ட்டு இரநூறு பேர் வேணும்னா ரொம்ப சாதாரணமாக இரநூறு பேர் வந்துடுவாங்க. இப்போ ஒரு இருபத்தஞ்சி மரக்கன்றுகள் நடணுன்னா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் போதும். ஸோ அது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. வார வாரம் வந்து எல்லாத்துக்கும் எஸ்எம்எஸ் போயிடும், வாட்ஸ்அப்பில் பண்ணிடுறோம், Facebookல கொடுத்துறோம். அதை பார்த்துட்டு ரொம்ப கிராஜுவலாக eighty to hundred members without any ஒரு கால்ஸோ வரணும்னு சொல்லி கம்பல்ஷனோ எதுவுமே கிடையாது. கேஷுவலாகவே எயிட்டி டு ஹண்ட்ரட் வந்துடும்.
போலியோ ட்ராப்ஸ்னால் ஐயோ இரநூறு பேர் வேணும் நினப்பான இரநூறு வந்துருவாங்க. அது எங்களுக்கு மேஜிக்காக தான் இருக்காது, எப்படி வருதாங்களே தெரில. யாரும் நாங்கள் ஃபோன் பண்ணுறது இல்லை, இப்போ எல்லாருக்கும் மெசேஜ் போயிடும். பட் அவங்களுக்கே தெரியும், ஸோ போலியோ ட்ராப்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், முக்கியமான ஈவெண்ட்டு, அப்போ நம்ம போவோம். இப்போ தமிழறிஞர்கள் சிலை வந்து பதிமூணு இடத்துல இருக்குது. ஸோ பதிமூணு இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணணும். ஸோ இப்போ பதிமூணு டீமுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோம்னா அந்த பதிமூணு டீமில் உள்ள ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வந்துருவாங்க. ஸோ பதிமூணு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னா பார்த்துக்கோங்க, ஒரு more than three hundred members வந்து எங்களை அதுவே ஆட்டோமேட்டிக்காக அக்கார்டிங் டு ஈவெண்ட் வந்து அவங்களே வந்துருவாங்க. அது ஒரு மேஜிக் மாதிரி நடந்துட்டு இருக்கு.
Okay sir, thank you sir. Thank you.
என் பேர் ரகுமான்.
Rahman sir, Rahman sir, நீங்கள் வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் கோவிலில் வந்து தங்க தேர், அதை தங்க கொடிமரம் இதெல்லாம் செய்கிற ஸ்தபதி, ஆர்கிடெக்டாக இருக்கேன்.
ஸோ உங்களுக்கு எப்படி சார் இந்த வா நண்பா அப்படின்ற ஒரு கமிட்டி வந்து உருவாக்கணும் அப்படின்னு தோணுச்சு?
இல்லை, நண்பர்கள் எல்லாருமே வீக்கெண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக வெட்டியாக சுற்றிட்டு சும்மா இருந்தோம். அதை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஏதாவது உருப்படியாக பண்ணுவோம் அப்படின்னு சின்ன டிஸ்கஷன் பண்ணையில் வந்து ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அப்படின்னு சேர்ந்து ஒரு யதார்த்தமாக ஒரு சின்ன ஈவெண்ட் பண்ணோம். அது இனிஷியலாகவே ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்துட்டாங்க. இவ்வளோ ஸ்ட்ரென்த் வருதே நம்ம கூட ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீக் வந்து மரங்கள் வைக்கிறது, ஸ்கூல் சுத்தம் பண்ணுறது, அந்த கான்செப்ட் மட்டும்தான். அதை வச்சு ஆரம்பிச்சு அது அப்படியே பிக் ஆயிருச்சு. எல்லாருமே செய்யலாம். இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்தோம்னா ஆள் வந்துடுவாங்க.
சரி சார், நீங்கள் வந்து இப்போ பாலிதீன் பேப்பர்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ பாலிதீன் பேப்பர் வந்து பீப்புளுக்கு நீங்கள் என்ன அவேர்னஸ் ஏற்படுத்த ட்ரை பண்ணுறீங்க? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ பாலிதீன் பேப்பர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் என்ன தான் சொன்னாலும் மோஸ்ட் எல்லா பீப்புள்ஸும் எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அவங்கள வந்து
ஸோ இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க பீப்புளுக்கு?
எல்லாருமே கொஞ்சம் ஓல்டு ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுங்க. சாப்பாடு வாங்குறதுக்கு தூக்குவாளி எடுத்துகிட்டு போங்க. தயவுசெய்து வந்து அந்த பழைய ஸ்டைல்லே வந்து அதாவது இலையில இலையில வந்து பிரியாணி மடித்து சாப்பிட்றது அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. நீங்கள் போகிற இடத்துக்கு சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் இப்போ கேரளா போயிருந்தேன். அங்கே ஒரு கோயில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, பக்தர்கள் வர்ற சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு வந்து ஒரு டேபிளில் சீரக தண்ணி இருக்குல்ல, சுடு தண்ணி, அதை வந்து ஒரு ஜக்கில் எடுத்து வச்சிருக்காங்க. சில்வர் ஜக்கில் பக்கத்தில் சில்வர் டம்ளர் வச்சிருக்காங்க. நம்ம ஊரில் எங்கே பாருங்களேன் இந்த ப்ரொசீஜரே இருக்காது. சில்வர் டம்ளரில் தண்ணி குடிக்க அறுபது போடுறாங்க. அவங்க நல்லா சுத்தமாக விளக்கி அந்த சில்வர் துக்குல வந்து ஜீரக தண்ணியை ஊற்றி வச்சிருக்காங்க. எல்லாரும் வர்றவங்கலாம் அதில் ஒரு கிளாஸ் ஊற்றி குடிச்சிட்டு போகிறாங்க. வெறும் வாட்டர் தான், ஆனால் அதுக்கு அவங்க அவ்வளோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அங்கே வந்து எங்கேயுமே வந்து பிளாஸ்டிக் டப்பாவே இல்லை. நாம் வந்து அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். எல்லாருமே கண்ட தயவுசெய்து வெளியில் போய் வந்து தூக்குவாளி எடுத்துகிட்டு போகணும். அந்த பழக்கம் வந்துட்டாலே போதும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வா நண்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா கமிட்டி? ஸோ இதில் வந்து கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்களா?
கண்டிப்பாக வந்து நிச்சயமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. madurai கலெக்டர் வீரராகவ சார் வந்து எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. கமிஷனர் சந்தீப் நந்தூரி சார் வந்து நல்லபடியாக பண்ணுறாரு. அப்புறம் நாங்கள் இது வரைக்கும் செஞ்ச ஈவெண்ட்டை பாராட்டி தமிழக அரசு வந்து எங்களுடைய செக்ரட்டரிக்கு வந்து இளைஞர் விருது கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அரசு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறது.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் இந்த கம்மா வந்து க்ளீன் பண்ணுறீங்க இல்லையா? இன்னொரு டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா மறுபடியும் இந்த கம்மா வந்து குப்பையாக தான் ஆகுது. ஸோ அந்த பீப்புள் வந்து என்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறீங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பாலித்தீன் பையெல்லாம் எடுத்துட்டீங்க, அண்ட் முள் அந்த கருவேல மரம் எல்லாமே பிடிங்கிட்டீங்க. பட் இன்னொரு டூ டே ஒன் வீக் அப்புறம் மறுபடியும் இது ரிட்டன் வந்துருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் வந்து இதை இந்த அளவுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கோன்றதை வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஒரு நோட்டீஸில் எழுதி நீங்கள் இனிமேல் இது மாதிரி ஃபர்தராக பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த பீப்புளையும் வந்து இந்த பணிக்கு ஈடுபடுத்துகிறோம். வான்பா மட்டும் பண்ணல, இந்த இந்த மக்களையும் இப்போ உள்ளே கொண்டு வர்றோம். இன்னொன்று அவங்க சைடு வந்து ட்ராபேக் என்னன்னா, அந்த சாக்கடைலாம் அடைச்சிருக்குல்ல, அதனால அவங்க உள்ள குப்பை கொட்டிருக்காங்க. அதுக்குள்ள வழியை முதல்ல ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதனால இனிமேல் அது ஃபர்தராக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ வந்து இந்த விழிப்புணர்வு பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ விழிப்புணர்வுனா இன்னைக்கு இருக்க இந்த ஈவெண்ட்டே வந்து எங்களோட நார்மல் ஈவெண்ட் மாதிரி இல்லை. நார்மல் ஈவெண்ட்ல எல்லா ஒவ்வொரு உறுப்பினருமே வந்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, மண்வெட்டி போடுவாங்க, ம மரக்கன்று நடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாவே வந்து நீங்க கேட்ட மாதிரி விழிப்புணர்வை வந்து மையப்படுத்தி தான் இதை செய்யறோம். அதுக்காக என்ன பண்ணுவோம்னா எங்க உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டருக்கு முன்னாடி அசம்பிள் ஆகி அங்கிருந்து அப்படியே வந்து நாங்க எல்லாருமே ஒரு வாக்கத்தான்ல வந்து எல்லாருக்கும் அந்த இந்த மக்கள்ல இருக்க இந்த பகுதி மக்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு வரணும்னு சொல்லி ஏன் கோசாகுளம் கம்மாயை வந்து பண்றோம். அந்த இப்ப பாத்தீங்கன்னா இந்த பின்னாடி இருக்க அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இது எல்லாமே அப்படிதான். இவங்க இல்லாம நாங்க மட்டும் இதை செய்ய முடியாது, அவங்களையும் நாங்க இணைஞ்சுதான் செய்யணும்னு சொல்றோம். அப்ப இணையும் போது வந்து அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு வரணும்னு சொல்றோம். ஸோ அப்படிதான் ஒவ்வொரு ஈவெண்ட்டும் என்ன மாதிரி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க பிளான் பண்ணுவோம்.
அப்புறம் பீப்புள் எப்படி சார் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் விழிப்புணர்வு வரீங்கன்னு தெரியுது. ஸோ அவங்க ஏதோ கூட்டமாக நடந்து போகிறேன்னு நினச்சிக்குவாங்க. நீங்கள் என்ன அப்படி காமிப்பாங்க?
இல்லையே, இப்ப பாத்தீங்கன்னா வந்து நாங்க வரும்போது எங்களோட ஃபிளெக்ஸ் இதுக்கு முன்னாடியே வந்து எங்க உறுப்பினர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நாளா கன்சிஸ்டன்டா இந்த ஊர் இந்த இதே ஏரியாவுக்கு வந்து ஒவ்வொரு வீடு வீடா போய் டோர் கேன்வாசிங் மாதிரி பண்ணி அதுல வந்து நாங்க என்ன செய்ய போறோம், ஏற்கனவே செல்லூர்ல நாங்க என்ன பண்ணோம், அது எப்படி மாறுச்சு, அதே மாதிரி இதை பண்ணணும் அப்படின்றத வந்து ஒவ்வொருத்தவங்களையும் டோர் டு டோர் போய் பண்ணி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் இப்போ வரும்போது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட நண்பர்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலண்டா இந்த இந்த ஏரியால உள்ள மக்களும் வந்திருக்காங்க. அது மாதிரி
இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா சார்? இதனால நீங்கள் பீப்புளுக்கு என்ன சொல்ல வரீங்க?
பெருசா ஒன்றும் சொல்லல. ஆக்சுவலா வந்து எங்களோட அப்ஜெக்டிவ் நாங்க முதல்ல சொன்ன மாதிரி பசுமை தூய்மை விழிப்புணர்வுன்னு சொல்றோம். Madurai க்கு நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம். அது வந்து ஒருத்தர் ரெண்டு பேரால செய்ய முடியாது, ஒரு இயக்கமா தான் செய்யணும். எல்லாருக்கும் அந்த அந்த விஷயத்த கண்டினியூஸா திருப்பி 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 செய்யணும்னு நாங்க நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
சார் சொல்றதை பார்த்து என்ன தெரியுதுன்னா, Madurai யில் ஒரு ஆள் நினச்சா மட்டும் இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு ஆளும் அந்த கமிட்டி வா நண்பா அப்படின்ற கமிட்டியில் வந்து எல்லாருமே இருக்கிற யாருமே ஹெட்டும் கிடையாது, யாரும் செயலாளர் இந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தா கண்டிப்பாக இந்த Madurai வந்து கண்டிப்பாக ஒரு பசுமையாக கொண்டு வரலாம்னா சார் சொல்லிட்டு இருக்காரு. சார் இது என்ன
இப்போ இப்போ பாத்தீங்கன்னா இந்த இந்த இதுல வந்து இப்போ கோசாகுளம் கம்மாய்க்கு நாங்க என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கு வந்து முன்னாடி நாங்க செஞ்ச ஈவெண்ட் பத்தின விஷயங்கள்லாம் போட்டிருக்கோம். செல்லூர்ல என்ன பண்ணியிருக்கோம், கோசாகுளம் விரைவில் நமது கோசாகுளம் கண்மாயி இந்த மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். பின்னாடி வந்து மக்களுக்கு ஒரு மனுன்னு கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம்னா, நீங்க எல்லாரும் வாங்க எங்க கூட, எப்பயுமே நீங்க தான் மனு கொடுத்துட்டே இருக்கீங்க, இப்ப நாங்க வந்து வானன்பால வந்து உங்களுக்கு நாங்க மனு கொடுக்குறோம், நீங்களும் இதோட எங்களோட இணைஞ்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் இதுல கொடுத்துருக்கோம். இதுதான் ஒரு அவேர்னஸ் நினைக்கிறோம். நிச்சயமா வந்து இருக்க எல்லாருமே வருவாங்கல்ல, வந்ததுல ஒவ்வொருத்தவங்களும் வந்து அந்த மனசுல வந்து வந்துகிட்டே இருக்கும் இல்லையா அடுத்தடுத்து. அது
சூப்பர். இதுல உண்மையில சொல்ல செம்ம ஐடியா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பீப்புள் வந்து ஒரு ஏரியா க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அவங்க தான் கார்பரேஷன் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் இந்த கமிட்டில இருந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏன் கார்பரேஷன் ஆஃபீஸ் போறீங்க? ஸோ நீங்களே இண்டிவிஜுவலாக இறங்கி வாங்க, எங்க கமிட்டில வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸோ நீங்களே உங்களோட ஏரியாவை நீங்களே க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லி சூப்பராக அவங்களே வா நண்பா அப்படின்ற கமிட்டில இருந்து ஒரு இது அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க notice. Okay, thanks sir. Thanks.
மார்னிங் மேம், உங்கள் நேம் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் ஷர்மிளா, நான் ஸ்கூல் டீச்சராக இருக்கேன்.
ஸ்கூல் டீச்சராக இருக்கீங்க மேம். உங்களுக்கு எப்படி இதில் இன்வால்வ் ஆகணும்னு ஆசை வந்துச்சா, இல்லை எப்படி நீங்கள் வாலண்டியராக வந்தீங்களா, இல்லை யாரும் சொல்லி நீங்கள் வந்தீங்களா?
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு த்ரீ இயர்ஸாக நான் வந்துட்டுருக்கேன். இப்போ எங்களுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு பத்து கேர்ள்ஸ் இருக்காங்க எங்கள் கூட.
ஓகே மேம், இப்போ டென் கேர்ள்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் கேர்ள்ஸ்லாம் இன்னும் வாலண்டியர் இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி?
ஆமாம், எங்களை நாங்கள் இருக்கிறத பார்த்து நிறைய பேர் வர்றாங்க. எங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கும்போது நாங்களும் சொல்கிறோம் அவங்களுக்கு. இப்போ ஆல்ரெடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் வீக்கில் எங்களுக்கு டென் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் will form a group.
கேர்ள்ஸ்லாம் எப்படி உள்ள அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, it's okay நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி அவங்களா வராங்களா, இல்லை நீங்கள் இதில் உள்ள ப்ளஸ்ஸை சொல்லி தான் அவங்களை கூப்பிட்றீங்களா?
இல்லை, ப்ளஸ் தானாக பார்க்குறாங்க. Facebook இல் மீடியாவில் எல்லாம் கவர் ஆகிறது பார்த்துட்டு அவங்களும் வாலண்டியராக வராங்க. இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸே வந்து இங்கே ட்ராப் பண்ணிட்டு பண்ணுறாங்க. இப்போ மூணு கேர்ள்ஸுமே லேடி டோ காலேஜ், லைக் அதாவது காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாருமே வந்து வாலண்டியராக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
Okay ma'am, thank you ma'am. ஆ வணக்கம் மேம், உங்கள் நேம் சொல்லுங்கள்.
ராஜ்குமார்.
ராஜ்குமார், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வா நண்பாக்கில் ஒரு டீம் லீடராக இருக்கேன்.
டீம் லீடராக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு கீழே டீம் லீடர்னா இப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட அளவுக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்லியாக தான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் இருக்கீங்க?
இந்த வா நாங்கள் வா நண்பாங்கிற இது வந்து இயக்கம் வந்து பத்து நண்பர்களோட ஆரம்பித்த இயக்கம். இன்றைக்கி நானூறு பேர் இருக்கோம். ஒரு பத்து டீமாக இருக்கும். நான் ஒரு டீம் லீடராக இருக்கேன். ஒவ்வொரு டீம் லீடருக்கு அடியிலையும் நாற்பது பேர் இருக்கும்.
ஒவ்வொரு டீம் லீடர்களே நாற்பது பேர் இருக்கீங்க. எப்படி நீங்கள் கம்யூனி கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும்?
ஒவ்வொரு டீம் லீடருக்கும் ஒரு தனி குரூப் வச்சுருப்போம், வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்போம். என்ன அடுத்த வா இந்த வாரம் பண்ண போகிறோம், அடுத்த வாரம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அதில் கம்யூனிகேட் பண்ணிக்கிறோம். Facebook மூலமாகவும் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வா நண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, ஒன்றும் ஓல்டர் பீப்புள் யாருமே இல்லை. இது எப்படி உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயசு எதுவும் இருக்கா இல்லை எப்படி?
இது வயசுக்கு வயசுக்கு வ வேலையே கிடையாது. மனசு இருந்தால் போதும், யாருனாலும் வந்து சேர்ந்துக்கலாம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் காளிமுத்து சார்.
காளிமந்திரா, நீங்கள் அந்த வா நண்பா அப்படின்றதுல எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இது ஒரு ரெண்டரை வருஷமாக இருக்குது. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பித்தோம். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு ஏரியாவில் மரம் நடுறது, க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆரம்பத்தில் மினிமமான ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்து பண்ணது. Facebook இல், வாட்ஸ்அப்பில் இதோட ஃபுட்டேஜ் எல்லாமே போடுவோம். போஸ்ட் எல்லாமே போடுறப்ப நிறையா ஃப்ரெண்ட்ஸு, அதாவது எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணணுன்ற ஆர்வம் இருக்குது. பட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இருந்தது. அது இப்போ Madurai க்குள்ளே அவங்க அந்த மாதிரியான இளைஞர்களுக்கு ஒரு நல்ல அடையாளமாக நாங்கள் இருந்து செயல்பட்டுட்டு வரோம்.
ஓகேண்ணா, இப்போ வந்து இத்தனை பேர் இருக்கீங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பேர் இருக்கீங்க. இங்கே வா நண்பா அப்படின்றதுல அந்த கோசாகுளம் அந்த கம்மாய் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இத்தனை ஹண்ட்ரட் நூறு பேர் இருக்கீங்க. ஸோ அந்த நூறு பேருக்கு சாப்பாடு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செலவாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் செலவாகும். ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு அமௌண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறது யார்?
ஆரம்பத்தில் எல்லா செலவுகளுமே எங்கள் நண்பர்கள் மூலமாக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது இப்போ எங்கள் டீமில் ஒரு நண்பருக்கு இன்றைக்கி பிறந்தநாள் வருது, இல்லை இன்றைக்கி கல்யாண நாள், அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அன்றைக்கி செலவு எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி ஒரு இருபது மரக்கண்டு வரோம், அதுக்கு உண்டான ஸ்பான்சர் வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி இன்றைக்குமே அதே மாதிரி தான் நம்ம டீமில் இருக்க அண்ணன், டீம் லீடர் அண்ணன் அருண்குமாரன் ஒருத்தவர் தான் இன்றைக்கி ஃபுட்டோட ஸ்பான்சர் எடுத்திருக்காங்க.
இது போக இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறப்போ இன்றைக்கி ரெண்டு வருஷமாக எங்களோட குட்வில் நல்லா இருக்கிறதுனால நிறைய கம்பெனிஸ் அந்த மாதிரி பண்ணணும் விருப்பப்பட்டு வர்றாங்க. அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி தான் இந்த மாதிரி ஒர்க்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி ஓகேண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோசாகுளம் கம்மா என்ன க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ இது வந்து நீங்கள் இதோட விட்டுருவீங்களா? இதுக்கப்புறம் இது கண்டினியூ பண்ணுவீங்களா அந்த க்ளீன் பண்ணுறதை?
இந்த இதை கண்டினியூ பண்ணுவோம். கரெக்டாக வந்து எங்கள் டார்கெட் வந்து பத்து நாள் டார்கெட் பண்ணியிருக்கோம். இந்த பத்து நாளில் வந்து இந்த கோசாகுளம் கம்மாயை க்ளீன் பண்ணி முடிக்கிறதா எங்களோட டார்கெட்டாக நாங்கள் இப்போதைக்கு அச்சீவ் பண்ணி வச்சுருக்கோம்.
அப்புறம் டென் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே உள்ள இந்த ஆகாய தாமரை மற்றும் இந்த கருவேல செடி மரம் இதில் எதுவுமே இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக எதுவுமே இருக்காது.
அதாவது இது கருவேல மரத்தை எடுக்கிறது கம்ப்ளீட்டாக இது ஃபுல்லாக பொக்லைன் வச்சு எடுத்துடலாம். ஆகாய தாமரை எடுக்கிறது வந்து அதை மேனிட்டரியாக நம்ம வந்து எடுத்து போடுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு பதினஞ்சு நாளில் அது திரும்ப ரீக்ரோத் ஆயிரும். அதுக்கு வந்து இங்கே திண்டுக்கல்ல பிரிட்டோன்னு ஒருத்தவங்க வேளாண் பொறியியல் துறையில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். அவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கம்மாயை புதுப்பிச்சு பண்ணுறவங்க அவங்களோட ஆலோசனையின் பேரில் ஒரு சொல்யூஷன் ஒன்று இது பண்ணியிருக்காங்க. அந்த சொல்யூஷன் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப இந்த தண்ணி வந்து சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும். அது பாக்டீரியா மாதிரி நல்ல பாக்டீரியா அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும். அதன் மூலம் அந்த தண்ணி மாறுறப்ப அது தன்னால் அறிய ஆரம்பிக்கும். அந்த ப்ராசஸ் இதில் ட்ரை பண்ணலான் இருக்கோம்.
ஓகேண்ணா, நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் இங்கே இப்போ அனிமல் இருக்குது, மிருகங்கள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாடு போய் உள்ளே நிற்கிது, எப்படி மாடு உள்ளே போய் சாணம் போடும், அப்புறம் இந்த மறுபடியும் இந்த இது அழ தண்ணியெல்லாம் அழுக்காக தானே ஆகும். ஸோ இது அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அப்புறம் வேறு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது தொடர்ந்து அவேர்னஸ் தான், வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம இப்போ ரெகுலராக இந்த பப்ளிக் எல்லா ஏரியாவுமே இன்றைக்கி பிட் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம், அவங்களையும் உள்ளே இறங்கி ஒர்க் பண்ண வச்சுருக்கோம். அதாவது எல்லாத்துக்குமே இப்போ நம்ம வெளியில் இருக்க நமக்கே இவ்வளோ இது இருக்குன்னா அந்த ஸ்பாட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்குமே இந்த ஏரியா இப்படி இருக்குது, இது மோசமாக இருக்குது, இதை சரி பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது தான் செய்யுது. அவங்களையும் கோஆர்டினேட் பண்ணி அவங்களையும் உள்ளே வர வச்சு தான் ஒர்க் பண்ணுறோம். நாளை போனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது படிப்படியாக மாற்றிடலான்ற ஒரு நம்பிக்கையின் பேரில்
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோம்னா இங்கே வந்து நிறையா பல வருஷமாக இங்கே தங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு அப்போ இருந்தே தெரியும்ல இந்த இது இப்படி தான் இருக்குது, அப்போ க்ளீன் பண்ணாது நீங்கள் வந்து க்ளீன் பண்ண உடனே அவங்க வந்து உள்ளே வந்து இறங்கிடுறாங்களா? ஸோ நாங்களும் சேர்ந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு
அதான் நீங்கள் சொல்கிற கேட்குற கொஸ்டின் கரெக்ட் தான். மேக்ஸிமம் madurai க்குள்ளே மே மேஜராக கிடக்கிற ஏரியா அப்படியே தான் கிடந்துக்கிட்டு தான் இருக்குது, வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இனிஷியேட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்ல. ஒரு விஷயத்தை ஆரம்பித்து தொடர்ந்து செயல்படுத்துறதுக்கு ஆள் வேணும். அதை வந்து எங்கேயோ இருக்க பிள்ளைங்க இங்கே வந்து நமக்காண்டி செய்கிறாங்களேன்றப்ப சென்டிமெண்ட்டாக கொஞ்சம் உள்ளே வர்றாங்க. ஏதாவது நமக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்போம், ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வர்றவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி இனிமேல் இப்படி பண்ணிக்க வேணாம், இந்த தடவை நம்ம சரி பண்ணி கொடுப்போன்ற வேலைகள் தான் அந்த முயற்சி.
நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே புரிஞ்சுச்சு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராங்க ஃப்ரெண்ட்லியாக வந்து நீங்களே ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணும்போது அவங்களும் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. பட் இருந்தாலும் இந்த இது இருக்கு இல்லையா, சுற்றுச்சூழல் இருக்கு இல்லையா, ஸோ இதனால மாசுபடும் இல்லையா? எப்படியும் போகிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, வெளியிருந்து வர்றவங்க இங்கே வந்து அசி அசிங்கம் பண்ணிட்டு தான் போவாங்க. இன்னொன்று மாடுகள், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது உள்ளறிங்க எல்லாம் தான் பண்ணோம். ஸோ அதை தடுக்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதை தடுக்க கார்பரேஷனில் ப்ராப்பராக சொல்லியிருக்கோம் சார். ப்ராப்பராக இப்போ இந்த கழிவுநீர் இதில் கலக்கிறதுக்கு madurai கா கார்பரேஷன் கமிஷனர் சந்தீப் நந்தூரி சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து இதில் இருக்கிற அந்த சீவேஜ் உள்ளே மிக்ஸ் ஆகிறத நமக்கு அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு உண்டான சொல்யூஷன் பண்ணித்தரேன்னு சொல்லி இந்த கரைக்கு பின்னாடி அதுக்கு ப்ராப்பராக ஒரு சேனலே இருக்குது, சீவேஜ் போகிறதுக்கு சேனல் இருக்குது. அதையுமே இந்த தடவை நாங்கள் சரி பண்ண தான் போகிறோம். அது வெளியில் தெரியாமல் ஃபுல்லாகவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டதை அடைச்சி போயிருக்கு. அதை ப்ராப்பராக கிளியர் பண்ணி வெளியில் எடுத்து அதன் மூலமாக அந்த சீவேஜ் வெளியில் போகிறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணுறோம். இந்த பப்ளிக் நைஸ் சொல்லியிருக்கோம். ஏன்னா விருப்பப்பட்டு செய்கிறது இல்லைல்ல, நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அதை கார்பரேஷனில் சொல்லி ப்ராப்பராக கொஞ்சம் வேலியிலாம் போட்டு பண்ணுறதுக்கு வேலைகள் பண்ணிட்டு.
ஸோ இந்த வேலிகள் போட வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இது எப்படி வேலி கம்பி மட்டும் தான் போடுவீங்களா, இல்லை சு சுவர் வச்சு மழுப்பு எழுப்பிடுவீங்களா?
ஆமாம், இரும்பு வேலி தான் சார், இரும்பு வேலி கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறது தான். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இங்கெல்லாம் இருக்குது.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, thanks. So வா நண்பா தோள் கொடு அப்படின்றவங்க வந்து அவங்க தனித்து செயல்படலை. அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க சர்க்கிள் தெரிஞ்சவங்களை வச்சு, அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கம்பெனிலேருந்து அவங்களும் வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வாலண்டியர் வந்து இன்வால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டே வாங்க, நம்ம அவங்க எப்படி இவங்க இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்றத அவங்ககிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார், உங்க நேம் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் வி முருகன். நான் ஜேகே ஃபெண்டர் இந்தியாவில் மெட்டீரியல்ஸ் ஹெட்டாக இருக்கேன். So J K Fender India Madurai மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு நிறுவனம் தான், பெரிய நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பெரிய நிறுவனம். ஸோ ஜேகே ஃபெண்டர் வந்து மேனுஃபேக்சரிங் மட்டும் பண்ணாமல் இன்றைக்கி வந்து ஒரு சமுதாயத்து மேலே ஒரு அக்கறையாக பல சமூக பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் முக்கியமாக அந்த கழிப்பறைகளை கட்டக்கூடியதில் madurai மாநகரத்தில் அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் எங்களுடைய பங்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஆண்டு வந்து திட்டமிட்டு அதுக்காக எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்து எங்களுடைய முழு இன்வால்மெண்ட்டு, எங்களுடைய டீம், எங்களுடைய யூனிட்லேருந்து மனிதவளத்துறை தலைவர்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் இதுக்காக ஒரு தனி மீட்டிங்கு, ஒரு டீம் மாதிரி ஆரம்பித்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக அது போக இணைந்த கைகள்னு ஒரு இது உருவாக்கி, ஸோ எங்களுக்குள்ளார எங்கள் கம்பெனியை சுற்றி என்னென்ன இருக்கக்கூடிய இடங்கள்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அதையும் ஐடென்டிஃபை பண்ணி அதையும் சரி பண்ணி ஆரம்பிச்சிட்ருக்கோம்.
உங்களை உங்க நீங்கள் எப்படி சார் இன்வால்வ் ஆனீங்க அந்த வா நண்பா தோள் கொடு அந்த ஒரு கமிட்டியோட நீங்கள் எப்படி இன்வால்வ் ஆனீங்க?
வா நண்பா தோள் கொடு கமிட்டி வந்து madurai யில் பொறுத்தளவில் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். திரு சரவணன் அண்ட் அவர் தலைவர் எல்லாருடைய தலைமையிலையும் ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு செயல்னாலும் அதுக்கு வந்து ஒரு டீம் ஒர்க்குன்றது முக்கியம். தனியாக செஞ்சால் அது வந்து சிறப்பாக இருக்காது, ஒரு இதுவும் வராது. ஸோ நாங்கள் இப்போ தனியாக செயல்பட்டதோட இதை மாதிரி ஒரு சிறந்த ஒரு டீமோட சேர்ந்து செஞ்சோம்னா இன்னும் வந்து madurai மாநகரில் ஒரு சுத்தத்தை உண்டு பண்ணலாம், ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம். மக்கள் வந்து அடுத்த அந்த அவேர்னஸ்லாம் திரும்ப வந்து அந்த சுத்தமாக இருக்கணுன்ற எண்ணத்தையும் விதைக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஒரு குறிக்கோளாக அவங்கள மூலமாக எங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு உடல் உழைப்பு இல்லாட்டால் அட்லீஸ்ட் வேறு என்னென்ன முடியுமோ அவங்களோட சேர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி madurai மாநகர் பொறுத்தளவில்
சார் அவங்களோட நீங்கள் இன்வால்வ் ஆகி பண்ணல அப்படின்னாலும் அவங்களுக்கு எந்த இது எப்படிலாம் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஹெல்ப் வந்து மோட்டிவேஷன் ஆகட்டும், அது வந்து ஒரு பண உதவி ஆகட்டும், எல்லாமே நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன முடியுமோ செஞ்சிட்ருக்கோம் ஜேகே ஃபெண்டர்லேருந்து.
ஸோ வா நண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது ஒவ்வொரு ஹெட்டு ஒரு அவங்க பார்த்தீங்கன்னா ஹெட் இருக்காரு. ஸோ அவர் கீழே ஒரு அஞ்சு பேர். ஸோ அவங்களுக்கு கீழே உள்ள க்ளூவாக தான் இருக்காங்க. அவங்க குரூப் குரூப்பாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம பேசியிருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எப்படி இதில் இன்வால்வ் ஆகுது அப்படின்றது அவங்ககிட்ட கேட்போம். வாங்க பாஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கள், ஒவ்வொருத்தர் நேம் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள்?
விஜயகுமார்.
உங்கள் நேம்?
மயில்ராஜ்.
ஆர் ஹரிவாசகன்.
தினேஷ்குமார்.
மணிகண்டன்.
முகிலன்.
சரி, உங்களுக்கு எப்படி இன்வால்வ் ஆச்சு உங்களுக்கு வா நண்பா அப்படின்றது? நீங்கள் எப்படி உள்ள இன்வால்வ் ஆனீங்க? உங்களுக்கு எப்படி ஆர்வம் இருந்துச்சா, இல்லை madurai வந்து கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்பிரிட் இருந்துச்சா?
அதாவது நான் முத முத வா நண்பால சேர்றப்ப வந்து சென்னையில் ஃப்ளட்டு வந்தப்போ நான் சேர்ந்தது. அதான் நான் முத முத வந்தது. அதாவது வார வாரம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வெட்டியாக பொழுத போக்குறோம். வாரத்தில் ஆறு நாள் வேலை பார்க்குறோம், ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்குள்ளே படுத்து தூங்குறோம். வேறு ஏதாவது உருப்படியாக ஏதாவது செய்யணும். ஆனால் இதுக்கு எனக்கு எந்த பக்கம் போகணும், யார் கூட என்ன செய்யணுன்றது எனக்கு தெரியாது. அப்போ நான் Facebook இல் பார்த்து லைக் பண்ணி அதுக்கப்புறம் நான் இன்வால்வ் ஆனேன்.
நான் வந்து எங்கள் அண்ணனோடைய ஃப்ரெண்டு மூலமாக வந்து இந்த வா நண்பா ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு சமூக சேவை செய்யணுங்கிறது ஆசை. ஸோ அதில் வந்து வா நண்பாங்கிறது தெரிஞ்சனால அவங்க கூட வந்து நான் சேர்ந்தேன்.
ஸோ சமூக சேவை செய்யணுன்ற ஆசைன்றீங்க இல்லையா? ஸோ நீங்கள் என்ன ஃபியூச்சர் இப்போ என்ன படிச்சுட்டு இருக்கீங்க, ஃபியூச்சர் என்ன ஆக போறீங்க?
நான் வந்து பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன். அதான் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டெலாம் போகணும் எனக்கு ஆசை. பட்டு இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இருந்தாலும் சைடில் வந்து சமூக சேவை செய்யணும், madurai வந்து க்ளீன் பண்ணணும்னு ஒரு ஆசையில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த madurai யை க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இப்போலாம் இந்த மாதிரி வா நண்பா டீம் பார்த்து தான் இந்த மாதிரிலாம் ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போல்லாம் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க, சின்ன இருந்து பெரியவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து தான் எனக்குலாம் அந்த மாதிரி ஒரு ஆசை பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு.
ஸோ இதை தவிர நீங்கள் வேறு என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சோசியல் சர்வீஸ்? அதாவது இப்போ வா நண்பா அப்படின்னா வீக்லி, அதாவது சாட்டர்டே சண்டே சண்டே மட்டும் தான் அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ நீங்கள் இதை தவிர வேறு என்ன வேறு எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அதை வேறு வேறு கமிட்டியில் எதுவும் இருக்கீங்களா, இல்லை இதில் மட்டும் தான் இருக்கீங்களா?
இல்லை, வேறு எல்லாம் இதில் மட்டும் தான் இருக்கிறோம். சோசியல் பண்ண ஆசை, அதனால் வார வாரம் அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
அதாவது எங்கள் எப்போ எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ தான் நாங்கள் பண்ண முடியும். இது வந்து சண்டேன்றப்ப எல்லாருக்குமே ஃப்ரீயான ஒரு நாள். காலையில் ஒரு seven thirty to ten ஓ கிளாக்குள்ளே முடிஞ்சிடறதுனால அடுத்தடுத்த எங்களோட ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஃப்ரீ பண்ணி வச்சிருக்க ஒர்க்குக்கு நாங்கள் ஃப்ரீயாக போக முடியுது. இங்கே வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணிட்டு அது போக எங்கள் டீமில் இருந்தே நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிளட்டு தேவைப்படுறவங்களுக்கு பிளட் டொனேஷன் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிருக்கோம்.
ஸோ வா நண்பா இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வரவங்க பேஜ் Facebook இல் தயவு செஞ்சு அவங்க பேஜ் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த வா நண்பா குழுவில் சேருங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். Thank you.